போட்டிருக்கிறா.
ஒரு பிறவு குட்டி. இதத்தான் செம்மி செம்மிட்டு இருந்தீங்களா?
அப்புறம் செம்மிதான்.
செம்மி சாமி, நல்லா
ஆ, கால் பாரு,
செம்மிதான் சாமி, நல்லா செம்மிதான் சாமி. இந்த சாக்கில் படுத்துக்குமா அருவு, சாக்கில் படுத்துக்குமா?
காலெல்லாம் டார்க்கா இருக்க மாட்டேங்குது.
ஆமா, அது பெருசாக பெருசாக மாறு நேரம்.
ஏ இது வித்தியாசம்.
சரிம்மா சரி. அம்மா அம்மா இருக்கிற, அம்மா இருக்கிற, அம்மா இருக்கிறா, நீ படுத்துக்க.
அடுத்து ஊசி அடுத்து வித்தியாசமா வரும்னு நினைக்கிறேன்.
அம்மா இருக்கிற, அங்கேயே படுத்துக்குமா, அப்புறம் எந்திரிச்சுக்கலாம்.
எப்பவுமே நீ இருக்கும் போதே ஓட்டுக்குது.
ம் பரவாயில்ல. நான் காத்தா பிடிச்சி சாமி வேண்டிகிட்டே இருந்தேன்.
ஒன்னா இப்படி நைட்டு இல்லைன்னு விடிய காலையில.
ம் விடிய காலையில் நேரமே போட்டுருவா. அறிவூர்ல அவனாசியப்பா கருணாம்பிகை தாயாரே வாயில்லா செய்வ நல்லா போட்டுக்கோன்னு சாமி.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுது.
பராசக்தி பச்சநாயகி
அதான் இன்னைக்கு நான் மேய்க்கிற கொண்டு போனால் மேயவே இல்லை. போய் போய் நின்றுட்டு படுத்துட்டே இருந்துச்சு.
மேயவே மேயாது. க கருணாம்பிகை தாயாரே நல்லா போட்டுக்கோன்னு வாயில்லா செய்வ
அங்கே வேற அது தவுந்துட்டு எங்கே வருதுன்னு.
வாயில்லா செய்வா சாமி. எந்த ஆபத்தும் வரக்கூடாது சாமி. வாயில்லா செய்வ நல்லா போட்டுக்கோன்னு சாமி. பராசக்தி நல்லா போட்டுக்கோன்னு சாமி.
நான் தூக்கி சாக்குல வச்சிட்டா
பராசக்தி வரதான்னு நல்லா போட்டுக்கோணும் சாமி.
சாக்குல வச்சிட்டா
வாயில்லா செய்வ நல்லா போட்டுக்கணும்.
வேண்டாம், ஆயா வைக்கு.
எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. குட்டியும் ஆரோக்கியமா இருக்கணும், ஆடும் ஆரோக்கியமா இருக்கணும் தாயாரே தாயாரே பராசக்தி.
அது வாருமா ஆட்டுக்கிட்ட வர்றதுக்கு பாக்குது.
ம் நல்லா போட்டுக்கணும் சாமி.
ஒரு பெண் குழந்தை ஃபர்ஸ்ட் போ பிறந்தாச்சு.
அக்கா
ஆரோக்கியம் ஆரோக்கியமா போட்டுக்கணும் சாமி.
அக்கா
எந்த பிரச்சனையும் வரக்கூடாது பராசக்தி.
ஆறாவது நாள் குட்டி தூங்கிட்டு இருக்குது. இல்லைன்னு இங்கே தான் வந்து நின்றுட்டு இருக்கு நேரம்.
நல்லா போட்டுக்கணும். வரதானி நல்லா போட்டுக்கணும் சாமி.
காலையில் எதிர்ச்சோன்னே ஆறாவது நாள் சர்ப்ரைஸ்.
இந்த படுதல் கூட நல்லா போட்டுக்கணும்.
கிட்டே வந்துச்சு.
வாயில்லாச்சும் அறிவுள்ள அவினாசியப்பா எதுவும் வரக்கூடாது சாமி.
கடவுளே, அங்கே வாரு அத்தனை வழியிலையும் அந்த குட்டி எப்படி இது பண்ணிட்டு இருக்குதுன்னு
சாமி நீயே துணை சாமி.
இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சுக்குவாங்க.
நல்லா போட்டுக்கணும். வானாகி பத்து அவினாசியப்பா கருணாம்பிகை தாயார் வாயில்லாச்சி கஷ்டப்படுற நல்லா
இது திரும்பியே பார்க்க முடியுது.
சரி சரி,
போட்டுக்கணும் சாமி. நல்லா போட்டுக்கணும் சாமி.
அந்த குட்டி பாருமா எப்படி வந்துட்டு இருக்குதுன்னு.
இருக்கணும் சாமி.
சீ, செம்பட்டை, ஃபுல் செம்பட்டை.
பராசக்தி இரு
ம் வாவ்.
பயங்கரமா இருக்குல்ல?
ம்
சாமி. நல்லா இருக்கும், அண்ணா நல்லா இருக்கணும். அருதான் நல்லா போட்டுக்கணும். வாயில்லா செய்வ நல்லா போட்டுக்கணும் சாமி. நல்லா போட்டுக்கணும்.
ஃபுல் செம்பட்டை நினைச்சேன் நானும் இப்படி தான் நினைச்சேன்.
இந்த பிரச்சனை வரக்கூடாது. நல்லா போட்டுக்கணும்.
மண்டை சமட்டை வச்சு நல்லா இருக்கும்.
நல்லா போட்டுக்கணும். வாயில்லா செய்வ நல்லா போட்டுக்கணும் சாமி.
கடவுள் புண்ணியத்துல பரவாயில்ல மேய்ஞ்சிச்சு.
பராசக்தி. இது வேணா கடாயி
ஒன்று பெண் ஒன்று ஆண். வாவ், செம்மி கலர் கடாய்.
இந்த சாமி.
எப்பவுமே நம்மளது ஒயிட் கலராக தானே இருக்கு.
என்ன என்ன சளியாட்டம் இரும்புற? ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
நீ சொன்ன மாதிரியே சுகாஸ்.
நல்லா போச்சு, நல்லா போச்சு சாமிக்கு.
சொன்னல,
நல்லா போச்சு சாமிக்கு, நல்லா போச்சு.
அது கெடாயின்னு சொன்னதுல.
அருதானி நல்லா போட்டுக்கணும் வாயில்லா ஜீவ பராசக்தி நீ ஏதோன சாமி.
ம்
என்ன சாமி இருமுற?
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இது போடும்.
ம் இது எவ்வளோ நாள் இருக்குது முன்னா?
அதுக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு அது
அது இன்னும் பாஞ்சு நாள்.
அது
ரெண்டும் ஒரே நாள் சேர்ந்தது.
ஆஹா.
இது மட்டும்தான் அதை விட பா பாஞ்சு நாளைக்கு முன்னாடி சேர்ந்தது.
ம்
இன்னும் போடுமாயா?
பார்க்கலாம், வெயிட் பண்ணி.
பார்க்கலாம்டா தாங்க. ரெண்டே தான் போட்டுருக்கிறப்பெல்லாம் பார்க்கலாம். சாமி இங்க வந்துட்டியா? சரி இங்க பாடுறாதாங்க, இங்க பாரு.
அங்கே வர அங்கே வர அங்கே தூக்கிட்டியம்மா, அங்கே வாரு.
சோ சரி ஐயா எந்திரிக்கூடாது.
இவங்க தான் இடிச்சு தள்ளிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு
நாம நேரம் குட்டி போய் தொட்டோம்னு இடிப்பாங்க. ஒரே இடி தான் நாளைக்கெல்லாம். கோழி குஞ்சும் கிட்ட போகக்கூடாது, எதுவும் கிட்ட வரக்கூடாது.
எதுவும் கிட்ட வரக்கூடாது, கண்ணு கருத்துமா பார்த்துருப்பா.
நாய்க்குட்டி கிட்ட வந்து
சே எப்பவும் பியூர் ஒயிட்டாக இருக்கு இந்த டைப் பாரு.
ம்
நான் சொன்னல சமுட்ட கலருக்கு கடாயின்ட்டு நான் சொன்னேன்.
வாவ், நீ சொன்ன நீ.
ம்
பார்க்க கருப்பு மாதிரி இருக்கு.
ரெண்டே தான் போடுற. எந்த தடவையுமே தடவை என்ன வேண்டுவான்னு தெரியல.
ம்
இப்பெல்லாம் ரெண்டே தான் போடுறது, கொஞ்சம் வயசானங்காட்டி.
அதுக்கும் உடம்புல தெம்பு இருக்கணும்ல.
மூணு நாலு போட்டு இருந்தது. நாலு ரெண்டு மூணு டைம் போட்டுச்சு. மூணு மூணு ஒரு நா மூணு டைம் போட்டுச்சு.
ம்
அப்புறம் எல்லாம் இப்போ ரெண்டு, அப்புறம் ஒரு ஒரு ஊட்டியும் ஒரு டைம் போட்டுச்சு. நல்லா கருங்கடாய் சூப்பராக இருந்தது.
ஆமா, அது வேணா எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படியே எப்படி சொல்றது, மொசு மொசு மொசுன்னு முடியெல்லாம் முடியே வாக்கோடு மொசு மொசு மொசுன்னு ஒரு மாற குட்டி அப்படியே சூப்பரா இருந்துச்சு.
கொழு கொழுன்னு சீக்கிரம் வளர்ந்துச்சு அது. நான் காத்தால பிடிச்சி சொல்லிட்டு இருந்தேன், நான் இன்னைக்கு மீட்டிங் போயிடுவேன், எங்கள் ஆயாவும் வேற ஸ்கூலுக்கு போகுது.
இன்னைக்கு நான் அதனால பேங்க்குக்கே போகல.
ம் நான் தானே வேண்டான்ட்டு போனேன். பார்த்து சாமி எங்காச்சும் தன்னை பேல போட்டு படுத்துட்டு இருந்து நஞ்ச சாப்பிட்ற பார்க்குது இப்போ இந்த ஆடு.
ஆ
மிந்தியெல்லாம் சாப்பிடாது, இப்போ அப்படி பண்ணுது.
ம் நல்ல வேளை நாளைக்கு போயே ஆகும்ன்ட்டு இருந்தேன். நல்ல வேளை இப்போ குட்டி போட்டுருச்சுடா சாமி.
ரெண்டு மட்டும் போட்டு படுக்கிறா பாரு. நீ அவ்வளோதான் போடுவாளாட்டு தெரியுது பார்த்தா.
அது எவ்வளவோ ஓடுட்டு, அது உடம்பு தெம்பு இருக்கிறது தான் ஓடும்.
ம் ஆமா சாமி உளுந்துராதீங்க.
ஆரோக்கியமாக இருந்தால் சரி. ஆடு குட்டி ரெண்டும்
ம் உளுந்துராதீங்கடா கண்ணு, உளுந்துராதீங்க. நல்லா படுறா கண்ணு.
இவங்க அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆ நோட்டம் மட்டும் இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க
ம் மிரண்டு கிடக்கிறது பாரு, மிரண்டு. கண்ணு
இவ- இவங்கெல்லாம் வேணா கண்டுபிடிச்சிருவாங்க.
இது கண்டுபிடிச்சுக்குவாங்க.
அதனால ஒண்ணுமே தெரியாத மாதிரி படுத்துக்குவாங்க.
இது அது பார்த்ததே இல்லையா குட்டி போடுறத.
ஏன்டா சாமி பால் ஊட்டுறக்கா பால் ஊட்டுறக்கா? அம்மா எந்திரிச்சாத்த ஊட்ட முடியும், அம்மா எந்திரிச்சாத்த குடிக்க முடியும்.
அங்க பாரு, அந்த குட்டிகளை பாக்குறத பாரு எப்படி.
படுத்துக்கோ. அம்மா எந்திரிச்சு வர்றதுதான்.
போன டைம் குட்டி இருக்கும் போதே வாங்கிட்டோம்ல, விளையாடிட்டு இருந்துச்சுல.
ம் ஆமா
கொஞ்சம் பெரிய குட்டி ஆயிருந்துச்சு அப்போ.
மேல ஏறிச்சுல்ல.
ஆ அதான் பெருசா இருந்துச்சு.
ம்
சந்தோஷமான செய்தி, பெண் ஒன்று ஆண் ஒன்று.
ம் ஆமா இது கொஞ்சம் நம்ம திக்கு செம்மியா தெரியுது.
ரொம்ப டார்க்குதே, காப்பி கலர்.
தே அட்டே சாமி, குரம்பையாடாட்டு போட்டிருக்குது.
அங்க வாரு, வா செவையா இருக்குது பார்க்கும்போது.
குரம்பையாடு மாதிரி,
அது கூட பெருசா பெருசா லைட் கலர் ஆயிருமென்மோ தெரியல. இது வேணா நல்லா டார்க்கு.
குரம்பையாடு மாதிரி தலை வெள்ளையா பாரு.
ம் பசிக்குதேன்மா.
அது இருந்துச்சுன்னா
பசிக்குது, பாலுக்கு பறக்குது. எந்திரிச்சானா தான் ஆகு.
ம் கொள்ளு பருப்பான வைக்கணும்.
கொள்ளு வைக்கிறேன். ஆ நான் போய் கொள்ளு வைக்கிறேன் இரு.
கொள்ளு எங்க இருக்குதுன்னு தெரியுமா?
எங்க
இரு,
அதானே அந்த மூட்டுக்குடிக்கு பாலே
என்னடா புது கொள்ளை கொண்டு வர?
அதுதான் இருக்குது, வேற இல்லை.
பழைய கொள்ளு இருந்தது பாரு அதுல.
எதுல?
அந்த பெருசா ஒண்ணு இருக்குது.
அதெல்லாம் டப்பா காலி ஆயிடுச்சு தெரியாதா? அது அதுல எதுவுமே இல்லையே அந்த டப்பாவில். டப்பாவில் வேற என்னமோ போட்டு வச்சிரு.
தொட்டா இடிச்சு போடுமாமா?
எத்தனை கொள்ளு கிடக்கிறத ஒரு படிக்கு மேல ஆகுது.
ம்
அம்மா தொட்டா இடிச்சு போடுமா?
ஆமா, இப்பெல்லாம் தொடாத, அதே வழியில படுத்துட்டு இருக்குது. நீ இப்ப எதுக்கு தொடுறாதைய? இருக்குதா?
ஒரு படிக்கு எச்சா ரெண்டு படி ஆக மாட்டேங்குது.
அம்மா நீங்க ஆயாவ
அங்க வேற கொள்ளு எடுத்துட்டு வந்ததுனால மட்டும் பாரு இந்த ரெண்டையுமே.
ஏ காதை பார்த்து அப்படின்னா காது உள்ளுக்காலையே போயிடுது.
நேத்தே ஒரு மாதிரியா படுத்துட்டு இருந்துச்சு,
ஆமா, நேத்து இன்னைக்கு ரொம்பவுமே ஆடு மேய்க்கிற கூட்டிட்டு போற பாத்தையில இன்னைக்கு போய் செவுத்துக்கிட்டு நின்னுட்டே இருந்துச்சு பாத்தியா ஆடு மேய்க்கிறவக்கா.
போங்காப்புல படுத்துருந்துச்சு காத்தால. அப்பதான் எனக்கு போக்காப்புல ரோங்காப்புல தலை கொண்டு போய்
முட்டிட்டு இருந்துச்சு.
ம் ம்
செவுத்துல முட்டை வச்சு நின்னுக்கு.
ஆமா அது மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படித்தான் நின்னுக்கு.
அது வலி தாங்க முடியலையா என்னன்னு தெரியல. நான் ஓட்டிட்டு போக வேண்டாம்னு தான் நினைச்சேன். சரி நல்லா தான் இருந்துச்சா, தீனி தின்னுச்சு பசிக்குமுன்ட்டு இங்கே அது வீட்டுக்கிட்ட தானே கூ கூட்டிகிட்டு போனால் அது படுத்துட்டே இருந்துச்சு.
ம் ஆ
இன்னும் ரெண்டு மூணு சாக்கு போட்டு விட்டுறலாமா? வேறு வேறு சாக்கு
ஆ
போட்டு கொடாப்புல மூடணும்ல.
கொடாப்புல மூடணும், கொடாப்பு வச்சு மூடிடணும் வெடி வரைக்கும்.
வெது வெதுப்பாக நல்லா சாக்கு போட்டு மூடி வைக்கணும்.
ஆமா, வெது வெதுப்பா சாக்கு போட்டு கொடாப்புல மூடணும்.
அங்கே பாரு அந்த மேடத்தை
இது வர்ற நீர் அவளை
எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு குட்டி போட்டிருக்குது. பதினஞ்சு நாள் கழிச்சு இவங்களை பார்க்கலாம்.
டூ நம்பர்ஸ் போடுவாங்க.
ம் ஓகே பாய்.
இந்த வேகாடு மாதிரி தெரியுது பாரு, பருக்கு.